சாரலிலே குளிர்நிலவு தென்றலிலே தங்கமலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்கத்தமிழ் தந்த தங்கத்தமிழ் மொழியில் தொடங்குகிறேன் எனது உரையை. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தனி ஒருவனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியின் வலி நிறைந்த வரிகளுக்கு புரியும் பசியின் கொடுமை. அதன் வலியை உணர்ந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் எண்ணத்தில் அத்திட்டத்தை பற்றி உங்கள் முன் ஒரு சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். மாட மாளிகைகளிலும் பங்களாக்களிலும் வாழ்பவர்களும் பசியின் கொடுமை உணராதவர்களும் இத்திட்டத்தை எப்படி வேண்டுமென்றாலும் பசிக்கலாம். ஆனால் எங்களை போன்ற ஏழை மாணவர்களுக்கு மட்டும்தான் புரியும் இத்திட்டத்தின் அருமை. மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாள் சென்னை அசோக் நகரில் உள்ள பள்ளிக்கு சென்று ஒரு மாணவியிடம் காலையில் என்ன சாப்பிட்டோமா என்று கேட்டாராம். அதற்கு பெரும்பாலான மாணவிகள் நாங்கள் காலையில சாப்பிடல என்று கூறினார்களாம். ஒரு மாணவி எங்க அம்மா வீட்டுல சமைக்கல என்று கூறினாளாம். இன்னொரு மாணவி எங்க அம்மா ஸ்கூல்ல போய் மதிய உணவு சாப்பிட்டுக்கோ என்று சொன்னாங்கன்னு சொன்னாளாம். இன்னொரு மாணவி நான் காலையில டீ மட்டும்தான் குடிச்சேன் என்று கூறினாளாம். அந்த கணத்தில் என் மனதில் உதயமானதான் இந்த முத்தான காலை உணவு திட்டம் என்றார் முதலமைச்சர். நகர்ப்பகுதிகளிலும் கிராம பகுதிகளிலும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் காலையிலே புறப்பட்டு விடுவதாலும் சிலருடைய குடும்ப சூழ்நிலையாலும் பெரும்பாலான குழந்தைகள் காலை உணவு சாப்பிடுவதில்லை. காலை உணவை தவிர்ப்பது மாணவர்களை சோர்வாகவும் கோபமாகவும் அமைதி அற்றதாகவும் ஆக்குகிறது. இதை மனதில் கொண்டு ஒரு தலைமை தந்தையாக முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளியில் செப்டம்பர் 15, 2022ஆம் ஆண்டு இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். இத்திட்டம் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு என் பள்ளியின் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளான கல்வி வளர்ச்சி நாளன்று 2024ஆம் ஆண்டு இத்திட்டத்தை இனிதே தொடங்கப்பட்டது. மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு எண்ணற்ற மக்கள் நலத்திட்டங்களுக்கான கோப்பில் கையெழுத்திட்ட போதிலும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரின் வாக்கினை உணர்ந்த அவர் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் கோப்பில் கையெழுத்திட்ட போது எனக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை என்று கூறினார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தின் நோக்கம் என்ன தெரியுமா? மாணவ மாணவிகள் பசியின்றி பள்ளிக்கு வருதல், மாணவர்கள் இடைநிற்றலை தடுத்தல், பள்ளிகளின் மாணவர்களின் வருகையை அதிகரித்தல், ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்படாமல் இருத்தல், ஊட்டச்சத்து நிலையை உயர்த்துதல் போன்றவை ஆகும். தமிழகத்தில், இந்தியாவிலேயே, ஏன் உலகத்திலேயே முதல் முதலில் இது போன்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்திய மாநிலம் நம் தமிழ்நாடு ஆகும். காலை உணவு திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் உணவை உண்பதால் எங்களுக்கு சரிவிகித உணவு கிடைக்கின்றது. அதனால் நானும் என் நண்பர்களும் வயிறு நிறைவோடும் மன நிறைவோடும் கற்கின்றோம். உங்களினால் நாங்கள் 100 பெறுகிறோம். அடுத்த ஆண்டு நீங்கள் 200 பெற வேண்டும் என்ற ஆசையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.